திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 328, திரு ஆலவாய் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 71. சமய தீட்சை பெற்றுக்கொண்டு சரியை நெறியிலே ஒழுகுவது பற்றிய விஷயங்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். எம்பெருமானுக்கு உகந்த பத்திர புஷ்பங்களை உடைய விருட்சங்களை வைத்து வளர்த்தல், அந்த பத்திர புஷ்பங்களை கொய்தல், அம்மலர்களினால் விதிப்படி இண்டை, தொடை, கண்ணி, பந்து, தண்டு, பிணையல் முதலான பல வகை திருமாலைகளை கட்டுதல் என்று அதன் விபரங்களையும் புஷ்ப விதி என்பதனையும் சிந்தித்தோம். இனி இடைவிடாமல் இறைவனாரது கீர்த்தி பிரதாபமாகிய ஸ்தோத்திரங்களை பாடுதல், அது சரியை நெறியிலே மிக முக்கியமான அங்கம். விதிப்படி ஸ்தோத்திரம் பாடுதல் என்பது தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, திருத்தொண்டர் பெரிய புராணம் என்ற அருட்பாக்களை மனம் கசிந்து உருகி கண்ணீர் வார ரோமம் சிலிர்ப்ப பண்ணோடு பாடுவது. 32 ராகங்களிலே அந்தந்த காலத்திற்கு ஏற்ற ராகத்தோடு ஸ்தோத்திரங்களை பாடுவது. 32 ராகங்கள் என்பவை பைரவி, வேதக்கிரியை முதலான 32 ராகங்கள். இதில் வசந்த கால ராகம் என்பது காம்போதி, அசாவேரி, தன்யாசி. மாலையில் இசைக்கக்கூடிய ராகங்கள் கல்யாணி, காபி, கன்னடா, காம்போதி, யாமராகம், ஆகரி. விடியலிலே இசைக்கக்கூடிய ராகங்கள் ஹிந்தோளம், ராமகலி, தேசாட்சரி, நாட்டை, பூபாளம். உச்சி ராகங்கள் சாரங்கம், தேசாட்சரி. அதோடு ஆகரி, இந்தோளம், ராமகலி, சாரங்கம், பூபாளம் நீக்கி நின்ற மற்றவையெல்லாம் எக்காலத்திற்கும் பொதுமையான ராகங்கள். சிவாலய வழிபாட்டில் இசை என்பது மிக மிக முக்கியமான அங்கம். நித்திய பூஜையிலும் சரி, திருவிழாக்களிலும் சரி, கீர்த்தனங்களும் பாடல்களும் இசைக்கப்படுகின்றன. பல்வேறு இசைக்கருவிகளும் பயன்படுத்தப்படுகின்றன. சிவாலய வழிபாட்டில் இசைக்கக்கூடிய 18 இசைக்கருவிகளை சிவபெருமான் பூலோகத்திலே தந்து அருளினார் என்ற செய்தி திருவாரூர் கோயில் வரலாற்றில் பெறப்படுகின்றது. அப்படி சிவபெருமான் தந்தருளிய இசைக்கருவிகள் சர்வவாத்தியம், பாரிநாதஸ்வரம், பஞ்சமுக வாத்தியம், கொடுகொட்டி, சுத்தமத்தளம், நாட்டுத்தாளம், ஜல்லரி என்கின்ற பெரிய தாளம், எக்காளம், வாங்கா, கர்ணா, துத்தி, சங்கம், சேமக்கலம், டக்கா, பேரிகை, தவண்டை, புல்லாங்குழல், திருச்சின்னம் என்று 18. இவைகளெல்லாம் சர்வவாத்தியம் என்று கூறப்படுகின்றது. இவை மட்டுமல்ல, தவளச்சங்கு, நபூரி, முகவீணை, பங்கா, ஒத்துடன் நாதஸ்வரம், டமாரம், பஞ்சமுக வாத்தியம், சங்கீத வாத்தியம், நாதஸ்வரம், பெரிய மேளம், தகோர வாத்தியம், ஜல்லரி வாத்தியம், ஜெய நகரா, தமுர்வாத்தியம், ராஜவாத்தியம் என்கின்ற அந்த தப்பட்டை பங்கையோடு என்று பல வாத்தியங்கள் காணப்படுகின்றன. இவற்றில் பல இன்றைக்கு நடைமுறையில் இல்லை என்பது உண்மையிலேயே மிகவும் வருத்தப்படக்கூடிய விஷயம். பொதுவாக நாதஸ்வரம், தவில், திருச்சின்னம், சுத்தமத்தளம், பேரிமத்தளம் இவைகளை இன்று நாம் காண்கின்றோம். சிவாலயங்களில் அருணோதயத்திற்கு 3.75 நாழிகைக்கு முன்பு பஞ்ச மகாசப்தம் கோஷிக்கச் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீமத் வாதுளாகமத்தில் கூறப்படுகின்றது. இந்த பஞ்ச மகாசப்தங்கள் என்பவை தாருஜம், இது கட்டையிலிருந்து உண்டாக்குவது; சங்கஜம், இது சங்கிலிருந்து உண்டாக்கப்படுவது; லோகஜம், இது வெண்கலம் முதலான உலோகங்களிலிருந்து உண்டாக்கப்படுவது; சுஷிரஜம் என்பது துளைகளிலிருந்து உண்டாக்கப்படுவது; கேயம் என்பது பாட்டு, அதிலிருந்து உண்டாக்கப்படுவது என்று இந்த பஞ்ச மகாசப்தங்கள் இசைக்கப்பட வேண்டும். அருணோதயத்திற்கு 3.75 நாழிகைக்கு முன் பஞ்சமகாசப்தங்கள் ஒலிக்கச் செய்யப்பட வேண்டும் என்று கூறப்படுகின்றது. இதனுடைய பலன் சகல பிராணிகளினுடைய இருளை நீக்குவது ஆகும். அதோடு மல்லாரி என்ற இசை வடிவம், இது நாகஸ்வரத்தில் மட்டுமே இசைக்கப்படும். இவை சுவாமி புறப்பாட்டின் போது இசைக்கப்படும் ஒரு இசை வடிவமாகும். கம்பீர நாட்டை ராகத்தில் இசைக்கப்படும். இந்த மல்லாரி தேர் மல்லாரி, தீர்த்த மல்லாரி, கும்ப மல்லாரி என்று பல வகை உண்டு. சுவாமியை தூக்கிச் செல்பவர்கள் மல்லர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். மல்லர்கள் உற்சாகமாக சுவாமியை எழுந்தருளச் செய்து செல்ல வேண்டும் என்பதற்காக மல்லாரி இசை அமைதிகளை நாம் ஆலயத்திலே பார்க்கின்றோம். சிவாலயங்களில் இறைவன் அல்லது இறைவி தம் ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு ஆலயத்தின் திருச்சுற்றின் உள்ளேயோ திருவீதிகளிலோ எழுந்தருளும்போது நாதஸ்வரத்தில் முதலாவதாக இசைக்கப்படுவது மல்லாரி ஆகும். மல்லாரி ஒலித்த உடனேயே மிக தொலைவில் இருப்போருக்கு கூட ஆலயத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெறுகின்றது என்பதை உணர்வார்கள். அப்படி எளிமையாக மக்களுக்கு அறிவிப்பது, அதற்கு உதவுவது இந்த மல்லாரி. மல்லாரி என்பது பாடல் வரிகள் ஏதும் இல்லாமல் வெறும் தத்தகாரமாக அமைந்திருப்பது ஆகும். இதிலே பல வகைகள் உண்டு. பெரிய மல்லாரி, அது ரிஷப வாகனத்தில் எம்பெருமான் எழுந்தருளும் போது வாசிக்கப்படுவது. தீர்த்த மல்லாரி சுவாமிக்கு திருமஞ்சனம் ஆட்டவோ கோவிலின் குடமுழுக்கின் பொருட்டோ நதிகளிலிருந்து நீர் எடுத்து வரும்போது வாசிக்கப்படுவது. அமுது படைத்திட நிவேதன உணவு வகைகளை திருமடைப்பள்ளியிலிருந்து எடுத்து வரும்போது இசைக்கப் பெறுவது தளிகை மல்லாரி. தேர் திருநாளுக்கு உரியது தேர் மல்லாரி. கோபுர வாசலை விட்டு நகர்ந்து சுவாமி தேரடியை அடைந்ததும் அங்கே திரிபுடை தாள மல்லாரி வாசிக்கப்படும். திருவெண்காட்டு திருக்கோயிலிலே ஸ்ரீ அகோரமூர்த்தி புறப்பாட்டின் போது தேர் மல்லாரிதான் வாசிக்கப்படும். திருச்செங்காட்டங்குடி திருவிழாவில் சுவாமி பிக்ஷாடனராக எழுந்தருளும் போது இரண்டே அடிகளை கொண்ட மல்லாரி ஒன்று கண்டகதியில் இசைக்கப்படும். ஓடக்கூறு என்று ஒரு இசை வகை. கோவிலிலிருந்து தங்க ரதத்தில் சுவாமி எழுந்தருளும் வரை சுமார் 4 மணி நேரம் ஓடக்கூறு வாசிக்கப்படுகின்றது. எச்சரிக்கை என்று ஒரு வகை இசை அமைதி. எச்சரிக்கை என்பது சுவாமி திருவீதி உலா முடிவடைந்து திருக்கோயிலின் உள்ளே எழுந்தருளும் போது இசைக்கப்படும் ஒரு இசை வடிவமாகும். இவை சாவேரி ராகத்தில் இசைக்கப்படுகின்றது. ஆலயத்திலே சுவாமி எழுந்தருளுவதை மக்கள் அறிந்து கொள்வதற்காக கையாளப்படுகின்றது. நாதஸ்வரத்தோடு தவில் என்பது மிக முக்கியமான மங்கள வாத்திய கருவியாக கருதப்படுகின்றது. தவில் என்பது குற்றமற்ற கருவி என்பதனால் திருவிழா காலங்களிலே கொடிமர பூஜை நடைபெறும் போதும் கும்பாபிஷேக தொடக்கத்தின் போதும் முதலில் தவில் வாத்தியத்தை கொண்டு பேரீதாடனம் செய்த பிறகே நிகழ்ச்சி தொடங்கும். இக்கருவி தாளத்தை மையமாக கொண்டு இசைக்கப்படுகின்றது. அதே போன்று திருச்சின்னம் அது சமயச் சடங்குகளில் பயன்படுத்தப்படும் கிராமிய இசைக்கருவிகளில் ஒன்று. ஜோடி குழாய்களால் ஆன இசைக்கருவி இது. உடல் என்று ஒரு தோல் கருவி வகையைச் சேர்ந்த இசைக்கருவி. இது தவிலை விட பெரிய சீரான உருளை வடிவம் உடையது. பெரிய உடல், சின்ன உடல், சன்ன உடல் என்று அளவின் அடிப்படையில் 3 வகைகள் இருக்கின்றன. அதேபோன்று பேரி மத்தளம், இது மிருதங்கத்தை விட சற்று நீளமாக சுத்த மத்தளத்தை விட சுற்றளவு குறைவாக இருப்பது பேரி மத்தளம். வைரம் பாய்ந்த பலாக்கட்டையால் செய்யப்பட்டு தோலினால் போர்த்தப்படுவது. ஒரு அடி நீளம் கொண்ட அரளிக்குச்சியால் ஒரு முகத்தில் மட்டும் வாசிக்கப்படுவது. அதேபோன்று சுத்த மத்தளம் அதிக எடை உடையதாக கழுத்து தோள்பட்டையில் மாட்டி வாசிக்கும்படி இருக்கக்கூடியது. மிருதங்கம் போல, ஆனால் அதைவிட பெரிதாக நீளமாக இருப்பது. இசை கருவிகளை பொறுத்தவரை எம்பெருமானே தமது திருக்கரத்தில் உடுக்கையை ஏந்தியிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். சரஸ்வதி கையில் வீணை, நந்தியம்பெருமான் திருக்கரத்தில் மத்தளம், நாரதர் தம்புரா, என்றெல்லாம் பார்க்கின்றோம். எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறையிலே இந்த இசைக்கருவிகளை பற்றிய விபரங்களையெல்லாம் அருளியிருக்கின்றார். துத்தம், கைக்கிளை, விளரி, தாரம், உளை, இழி, ஓசை, பண், கெழுமப்பாடி, சச்சரி, கொக்கரை, தக்கையோடு தகுனிதம், துந்துபி, தாளம், வீணை, மத்தளம், கரடிகை, வன்கை, மென்தோல், தமருகம், குடமுழா, மொந்தை வாசித்தத்தனை விரவினோடு ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே என்று திருவாலங்காட்டு இறைவனுக்கு உபச்சாரமாக்கப்படும் இசைக்கருவிகள் பற்றி அருளுகின்றார் எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார். அதோடு மட்டுமல்ல, 11 திருமுறைகளிலே சுமார் 72 வகையான இசைக்கருவிகள் குறிப்பிடப்படுவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். தோல் கருவி என்ற வகையில் சிறுபறை, பெருமுரசு, திமிலை, தண்ணுமை, முழவு, உருமி, பறை, தம்பட்டம். இதிலே சிறு முரசு சாயரக்ஷை மேளம் என்று பெயர்படும். பேரிகை என்பது இறைவனின் எழுந்தருளுவதை கூறும் வாத்தியம். இடக்கை என்பது ஆலயத்தில் மூலஸ்தான பூஜையில் மட்டும் பயன்படுத்தப்படும் வாத்தியம். உடுக்கை என்பது சிவாலயம், சக்தி ஆலயங்களிலே பயன்படுத்தப்படும் வாத்தியம். அதே போன்று மத்தளம் சிதம்பரத்தில் பூஜை நேரங்களிலும் விழா காலங்களிலும் சிறப்பு பெறுவதை பார்க்கின்றோம். கரடிகை என்று ஒரு வாத்தியம் சிவாலயங்களில் மட்டுமே வாசிக்கப்படும் வாத்தியம் இந்த கரடிகை என்பது. இந்த கரடிகை என்ற வாத்தியத்தை பொறுத்தவரை சிவபூஜையில் கரடிகை என்று ஒரு தொடர் உண்டு. அதிலே கடைசியில் வரும் கை என்பது காலப்போக்கில் விட்டுவிட்டு சிவபூஜையில் கரடி என்று அந்த சொற்றொடர் மாறிவிட்டது. சிவாலய வழிபாட்டில் இசைக்கப்படும் வாத்தியங்களுள் ஒன்று கரடிகை. கரடி கத்துவது போல ஓசை எழுப்பக்கூடிய கருவி. மிருதங்கத்தை போலவே மரம் தோலால் செய்யப்பட்ட கருவி இது. தாள இசைக்கருவியாக பயன்பட்டது. இதைத்தான் எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார் தம் திருமுறையிலே குறிப்பிட்டு அருளியிருக்கின்றார் என்று பார்த்தோம். கம்பராமாயணத்திலும் கூட இந்த கரடிகை என்ற இசைக்கருவி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கும்பிகை, திமிலை, செண்டை, குறடு, மாம்பேரி, கொட்டி, பம்பை, தார்முரசும், சங்கம், பாண்டில் போர் பணவம், தூரி, கம்பளி, உருமை, தக்கை, கரடிகை, துடிவே, கண்டை, அம்பலி, கணுவை, ஊமை, சகடையோடு ஆர்த்த அன்றே என்ற இந்த கம்பராமாயண செய்யுளிலே கரடிகை என்ற இசைக்கருவி மற்றைய இசைக்கருவிகளோடு பட்டியலிடப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே சிவபூஜையின் போது மிக முக்கியமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு இசைக்கருவிதான் இந்த கரடிகை. இனி நகரா, இது ஆலயங்களிலே அபிஷேக ஆராதனைகளிலே ஊர்வலங்களில் பயன்படுத்தப்படும் வாத்தியம். பஞ்சமுக வாத்தியம் என்பது நித்திய பூஜை மற்றும் அபிஷேக காலத்திலே வாசிக்கப்படும் வாத்தியம். இனி துளைக்கருவி வகைகளில் புல்லாங்குழல் திருப்பதிகங்கள் இசைக்கப்படும் போது பயன்படும் வாத்தியம். அடுத்ததாக சங்கு எல்லா ஆலயங்களிலும் பூஜை நேரத்திலே பயன்படுத்தப்படுவது. அதே போன்று கொம்பு, எக்காளம், கொக்கரை, மகுடி, திருச்சின்னம், தூம்பு இவையெல்லாம் துளைக்கருவி வகைகளிலே வரும். நரம்பு கருவி வகைகளில் யாழ், இது திருப்பதிகங்கள் இசைக்கும் போது, வீணை இறைவன் இறைவியின் ஏகாந்த சேவையின் போது, சாரங்கி திருப்பதிகங்கள் இசைக்கப்படும் போது, பிடில் திருப்பதிகங்கள் இசைக்கப்படும் போது, அதோடு நரம்பு கருவி வகைகளிலே கைமணி, சேமக்கலம், சிறுதாளம், பெருந்தாளம் என்றெல்லாம் கூட இருக்கின்றன. அதோடு திருவிழாக்களில் நவசந்திகளில் வாசிக்கப்படும் வாத்திய கருவிகளாக லயவாத்தியம், கொங்கணாந்த வாத்தியம், லலித வாத்தியம், விதானந்த வாத்தியம், மங்களநாதம், பஞ்சமவாத்தியம், அனுகும்பவாத்தியம் என்பவை திகழ்கின்றன. இலங்கையில் மிருகயாத்திரை எனப்படும் வேட்டை திருவிழாவில் முரசு, பறை என்பனவும், தேர் உலா வரும்போது தோல் கருவிகள் சிலவற்றை ஒன்றாகச் சேர்த்து கூட்டாக வாசிக்கும் வழக்கமும் மரபும் இருக்கின்றன. அதே போன்று திருக்கோயிலிலே நித்திய பூஜைகளிலே மங்கள வாத்தியங்கள் முழக்கப்படுகின்றன. அதில் அதிகாலை பூபாளம், பௌளி, வலசி ராகங்கள், காலை சந்தியில் பிலஹரி, கேதாரம், கௌளி பந்து, உச்சிக்காலத்தில் சுத்தபங்களா, பூர்ணச்சந்திரிகா, சாயரக்ஷையில் வசந்தா, சரஸ்வதி, பூர்வ கல்யாணி, இரவில் காம்போதி, சண்முகப்பிரியா, தோடி, அர்த்தஜாமத்தில் நீலாம்பரி, ரீதி கௌளை, ஆனந்த பைரவி என்று மங்கள வாத்தியங்களை வைத்து இவ்வாறான ராகங்கள் இசைக்கப்படும். நாதஸ்வரத்தில் இவ்வாறான வரைமுறைகள் இருக்க, தவில் வாத்தியத்திலே நிவேதனம், அபிஷேகம், ஆராதனை, புறப்பாடு இவற்றுக்கு தனித்தனி வாசிப்பு முறைகள் காணப்படுகின்றன என்று நாம் பார்த்தோம். சுவாமி புறப்பாட்டில் மல்லாரியை அடுத்து ராக ஆலாபனையை தொடர்ந்து ரக்தி இடம்பெறும். சுவாமி தெற்கு கோபுர வாசலை அடைந்த பின் பல்லவி வாசிக்கப்படும். கிழக்கு வீதி நடுப்பகுதி வரை பல்லவிக்கான ஸ்வரங்களும் ராகமாலிகை ஸ்வரங்களும் வாசிக்கப்படும். கீழே கோபுர வாசலை சுவாமி அடைந்ததும் தேவார பாடல்கள், பதங்கள் என்பன வாசிக்கப்படும். சுவாமி திருக்கோயிலை விட்டு எழுந்தருளிவிட்டால் மறுபடியும் உள்ளே வரும் வரை வேறு எப்பாடல்களும் வாசிக்க கூடாது என்பது ஒரு மரபாக இருந்து வந்துள்ளது. எனவே ஆலயங்களிலே விதவிதமான தவில் நாதஸ்வர கலைஞர்கள், இசை கருவி வாசிக்கும் கலைஞர்களெல்லாம் வெளிப்பட்டார்கள், சிறந்திருந்தார்கள். கீழை வாசல் சந்நிதியை அடைந்ததும் தட்டிச் சுற்று எனும் வாசிப்பு இடம்பெறும். பள்ளியறை பூஜையில் சின்னமல்லாரி, லாலி, பதம் என்பன இசைக்கப்படும். தெப்பத் திருவிழா காலப்பகுதியில் ஓடப்பாட்டும், சிவாலயங்களில் எட்டாம் திருவிழாவான பிக்ஷாடனர் திருவிழாவின் போது ஓடக்கூறு எனும் இசையும் வாசிக்கப்படுகின்றது. அதேபோன்று உற்சவ காலங்களிலே நவசந்திகளிலே வாசிக்கப்படக்கூடிய ராகங்கள் இருக்கின்றன. அந்த நவசந்திகளிலே பிரம்மசந்தியில் மத்தியமாவதி, வருண சந்தியில் நாதநாமக்ரியா, வாயு சந்தியில் ராமக்ரியா, குபேர சந்தியில் மாளவகிரி, ஈசான சந்தியில் சங்கராபரணம், இந்திர சந்தியில் வேளாவளி, அக்னிசந்தியில் வராளி, யமசந்தியில் குர்ஜரி, நிருதி சந்தியில் பைரவி என்ற ராகங்கள் இசைக்கப்படுகின்றன. வாசிக்கப்படும் இசை வளங்களுக்கான பத்ததி முறைகளும் வரையறுக்கப்பட்டு நிகழ்த்தப்பட்டு வந்திருக்கின்றன. இப்படி இசைக்கருவிகள் மட்டுமல்ல, கீதம் பாடுவதும் மிக முக்கியமான அங்கம். ஆலயத்தில் நித்திய பூஜைகளில் மற்றும் திருவிழாக்களில் திருமுறைகள் இசைக்கப்படுவது உத்தமத்திலும் உத்தமம். இதனை திருப்பதிய விண்ணப்பம் என்று அழைப்பார்கள். தொன்மையான பலவகை பண் முறைகள் திருமுறைகளிலே காணப்படுவதை நாம் பார்க்கின்றோம். 12 திருமுறை பாடல்களிலே ஆலயத்தில் இடம்பெறும் பள்ளி எழுச்சி பூஜையிலிருந்து பள்ளியறை பூஜை வரை மிக மகத்தான ஸ்தானம் வழங்கப்படுகின்றது. அதிகாலை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளி எழுச்சி திருப்பாடல்களும் பூஜை நேரங்களில் பஞ்சபுராண ஓதுகையும் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கின்றோம். கல்வெட்டுகளிலும் நூல்களிலும் கூட இதற்கான ஆதாரங்களை நாம் பார்க்கின்றோம். ஆலயங்களில் நடைபெறும் பூஜைகளில் பாடப்படும் பதிகங்கள் பகல் பண், இராப்பண், பொதுப்பண் என்ற பண் அமைப்புகளுக்கு உட்பட்டு பாடப்பட்டு வந்துள்ளன. இது தவிர ஒவ்வொரு மாதங்களுக்கான பண்களும் வரையறுக்கப்பட்டுள்ளன. மார்கழியில் காந்தாரம், தையில் மேகராக குறிஞ்சி, மாசியில் தக்கராகம், பங்குனியில் கௌசிகம், சித்திரையில் கொல்லி, வைகாசியில் சீகாமரம், ஆனியில் வியாழஸ்ரேணி, ஆடியில் ஷட்பதம், ஆவணியில் தக்கேசி, புரட்டாசியில் ராஷ்டிரபாசை, ஐப்பசியில் தாண்டவம், கார்த்திகையில் கௌஞ்சிகம் என்று ஆகமங்களிலே இந்த பண்களையெல்லாம் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று நவசந்தியில் இசைக்கப்பட வேண்டிய பண்களும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. பிரம்மசந்தியில் பஞ்சமம், இந்திர சந்தியில் காந்தாரம், அக்னி சந்தியில் கொல்லி, யமசந்தியில் கௌசிகம், நிருதி சந்தியில் நட்டபாடை, வருண சந்தியில் சீகாமரம், வாயு சந்தியில் தக்கேசி, குபேர சந்தியில் தக்கராகம், ஈசான சந்தியில் சாளரபாணி. அதே போன்று ஆலயங்களிலே ஷோடச உபச்சாரம் நிறைவடைந்த பின் பஞ்சபுராணம் பாடும் வழக்கம் மரபு இருக்கின்றது. இதற்கென பயிற்சி பெற்ற ஓதுவாமூர்த்திகள் நியமிக்கப்படுவார்கள். சோழர் காலத்திலே சிவாலயங்களிலே திருமுறைகள் விண்ணப்பிப்பவரை நியமித்த செய்தியினை கல்வெட்டுகள் கூறுகின்றன. தஞ்சை பெரிய கோயிலில் கருவூராரின் திருவிசைப்பா பாடல்களுக்கு சிறப்பிடம் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் அறிகின்றோம். இது தவிர ஸ்தோத்திர பாடல்களையும் இறைவன் புகழை கூட்டு இசையாக பாடும் முறைமையும் காணப்படுகின்றது. மார்கழி மாதங்களிலே ஆலய வீதிகளில், மாட வீதிகளில் திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை பாடல்களை பாடுவதை நாம் வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். அது அனைவருக்கும் தெரிந்ததுதான். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.